அனைவருக்கும் வணக்கம். குபேர கலச அறக்கட்டளை பதினோராவது ஜோதிட சிறப்பு கருத்தரங்கம் மிகவும் அருமையாகவும் அற்புதமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நமது திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நமது தணிகாசலம் ஐயா அவர்களுக்கு அவர்களை வருக வருக வரவேற்று மற்றும் அவர்கள் இன்றைக்கு உண்மையிலே மிக அருமையான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காரு. சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்னா எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி தான் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். எந்தெந்த விஷயத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்றத மிக அருமையாகவும் அற்புதமாகவும் நம்மளுக்கு சூட்சமமாக எடுத்து கொடுத்திருக்கிறார். சரிங்களா? உண்மையிலேயே அவருக்கு ஒரு மிக பெரிய ஒரு நன்றியை நம்ம வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். அதுவும் இல்லாம இந்த பதினோராவது குபேர கலச அறக்கட்டளை அப்படின்றது அருமையாக நம்ம வந்து பதினொன்னு காலச்சக்கரத்துக்கு பதினொன்னாம் பாவத்தாலே நமக்கு வந்து கும்பம். அந்த கும்பத்தை வைத்துதான் நம்ம வந்து இந்த குபேர கலச அறக்கட்டளை அப்படின்ற ஒரு விஷயத்தை, அதுவும் இந்த பதினோராவது ஜோதிட கருத்தரங்கத்தை தான் நம்ம வந்து வெளியே தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து அதை தெரிவிச்சிருக்கோம். இது மென்மேலும் உண்மையிலேயே அருமையான முறையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்பதை இந்த வேளையில் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்வோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாட்கள் நம்ம வந்து இன்னொருத்தரை நம்பி நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். அதாவது ஆன்லைன் அஸ்ட்ரோ அப்படின்ற ஒரு டிவி நம்பி தான் நம்ம இத்தனை நாள் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இந்த வெற்றி படிகள் சேனலை வந்து நம்ம வந்து எடுத்து செய்யலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ரீச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கருத்துக்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம தனிப்பட்டு இந்த குபேர கலச அறக்கட்டளை ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இதை தனிப்படையாக தனிச்சு நம்ம வந்து செயல்படணும் அப்படின்றதுக்காகவே இந்த வெற்றி படிகள் சேனலை இன்று முதல் நம்ம வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம செய்ய இருக்கிறோம். வருஷம் அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய கருத்தரங்கத்தை நம்மளுடைய வெற்றி படிகள் சேனல் நம்ம வந்து நடத்த இருக்கிறோம். அதுவும் இல்லாம வாரம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நாட்கள், வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முடிந்தவரை ஏழு நாட்களுமே உங்களுக்கு வந்து தினசரி உங்களுக்கு ஒன்று, அதாவது ஒரு கேள்விக்கு ஒரு பதில் அப்படின்ற நிகழ்ச்சி இந்த சேனல் மூலமாகவே நீங்க உங்களுடைய கேள்வி பதில் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க வந்து கேள்வியை கேட்டு நீங்க உங்களுடைய பலனை அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோதிடர்கள் தனித்தனியா பேசுவாங்க. இதுல லைவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே லைவா தான் வரும். நீங்க கேட்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே நம்பர்ஸ் வரும். அந்த நம்பருக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அந்த ஜோதிடர் உங்கள்கிட்ட பேசுவாங்க. அந்த ஜோதிடர்கிட்ட நீங்க என்ன கேள்வி கேட்கணுமோ அந்த கேள்வி நீங்க வந்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு கேள்விக்கு ஒரு பதில். நீங்க வந்து நாங்க போன் நம்பருக்கு ஒரு பதில் போடுறோம் அப்படின்னா கேள்வி அதாவது சொல்லலாம் அப்படின்னு நாங்க இருந்தோம்னாக்க நீங்க வந்து உடனே ஜாதகத்தை போட்டு கேள்வி கேட்கணும். அது மாதிரி செய்யாம உங்களுக்கு அந்த இடத்துல வந்து என்ன போஸ்டிங்ல என்ன வருதோ அதை சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து பதிவு செய்யலாம். அதனால நீங்க போன் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு சரியான பதில்கள் வரும். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் செல்போன் எண்கள். அதிர்ஷ்டம் எல்லோருக்குமே தேவை. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுடைய செல்போன் எண்கள் இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் வெற்றி வாய்ப்பையும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு. இதுல எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அதாவது ஒரு போன் நம்பரை எடுத்த பிறகு ஒரு மாதத்தில் மூன்று மாசம் நாங்க வந்து கணக்கு கொடுக்கிறோம். இந்த மூன்று மாதத்தில் அவர்கள் வந்து ஒரு மாசத்திலே மிகப்பெரிய ஒரு ஒரு மிராக்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வந்து சொல்றாங்க. எந்த மாதிரி மிராக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தாபனம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு சார், எனக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு நம்ம வந்து நம்பர்கள் அவங்களுடைய ஜாதகத்தை முதல்ல கணிச்சு அதுக்கப்புறம் தான் நம்பர்ஸ் நம்ம வந்து சொல்றோம். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அவருக்கு இருக்கக்கூடிய அன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து முதல்ல சொல்லிடுறோம். இப்ப இந்த காலகட்டம் வரை உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, இதன் பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து எடுத்து சொல்லிடுறோம். சொன்ன பிறகு அவங்களுக்கு கரெக்டா அந்த டேட் எல்லாமே சொல்லும் போது அடுத்து வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் அவருக்கு ஒரு நல்ல உச்சத்தையும் நல்ல பலன்களையும் தருகிறது. அது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிரகங்களும் நம்மளுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஆகும். நம்மளுடைய ஒரு போன் நம்பர் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நேரங்காலம் அங்க வந்து ஒத்து வாங்க. அப்ப ஒத்து வரும்போது அவங்களுக்கு சில மிராக்கல்கள் அப்படின்னு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மிராக்கல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய அனுபவங்கள் ரொம்பவே வித்தியாச வித்தியாசமா சொல்றாங்க. நான் கூட இதனால இது நடக்குமா அப்படின்னு யோசனை பண்ணக்கூடிய ஒரு சூழல் நம்ம. அப்படி சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு போன் நம்பரை மாத்தி கொடுத்தோம். மாத்தி கொடுத்து அவர்களுடைய உறவுகள் ரீதியான பிரச்சனை அங்க டோட்டலா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசனை பண்றோம். அதாவது ஒரு போன் நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம வந்து நல்ல எண்களாக நம்ம வந்து மாத்தி கொடுக்கணும். அவங்க வச்சிருக்கக்கூடிய பழைய எண்களை பார்த்தாலும் மிக பெரிய ஒரு பிரச்சனையை அதிகமாக கொடுக்கக்கூடிய எண்ணாகத்தான் வச்சிருக்கிறாங்க. வந்த பிறகு நம்ம வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது. அது ஐந்து விஷயங்களை நம்ம ஒவ்வொரு விஷயத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொன்றும் ஐந்து வகையாக நம்ம வந்து பிரிச்சு அந்த நம்பருக்கு பலன்கள் எடுக்கிறோம். அந்த பலன்கள் இருக்கக்கூடிய அந்த நம்பர்ஸ்ல அதாவது தொழில், குடும்பம், ஜாதக, குழந்தை, அடுத்து தொழில், இப்படி ஐந்து விஷயம் ஐந்து விஷயமாக நம்ம எடுக்கிறோம். அப்ப அந்த ஐந்து விஷயத்தின் நல்ல எண்களை நம்ம போட்டு கொடுக்கும் போது அந்த நல்ல எண்கள் அவர்களுக்கு அருமையான பலன்களை தருகிறது என்று அவர்களே வந்து உண்மையிலேயே வந்து மிராக்கிள் சார், ரொம்ப அருமையா இருக்குங்க சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்றாங்க. ஒருத்தர் எடுத்த பிறகு அவங்க வீட்டுல வந்து இது மாத்தி மாத்தி எடுக்கக்கூடிய ஒரு சூழலை அவர்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். நம்ம மாத்திட்டோம் நம்மளுக்கு நல்லா இருக்குது, அடுத்து இன்னொரு ஆளுக்கு மாத்தினா தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்துடுறாங்க. அப்ப வந்து இந்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கணவன் மனைவி இருவருக்குமே நீங்க வந்து மாற்றி பயன்படுத்தணும். அதாவது என்னுடைய ஆராய்ச்சி ஆராய்ச்சியின் மூலமாக நாங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கணவன் மனைவி இருவருக்குமே இங்க வந்து பேசும். கணவருக்கு பேசினாலும் மனைவிக்கு அங்க பேசணும், மனைவி பேசினா கணவருக்கு பேசணும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஒரு போன் நம்பர்ல நம்ம குடும்பஸ்தானம் அப்படின்ற இடத்துல அங்க குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது மனைவி அல்லது மனைவி பேசினா கணவர் அங்க வந்து பேசும். அப்ப மனைவி பேசும்போது கணவருக்கு அந்த பேசியே தீரும். அப்ப பேசக்கூடிய அந்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல நம்பராக இருக்க வேண்டும். அப்ப ஒருத்தருக்கு நீங்க வந்து போன் நம்பரை மாத்தி அங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த போன் நம்பர் அவருக்கு பேசணும். அதுவே மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர் சரியில்லாத நம்பரா இருந்துச்சு அப்படின்னா அந்த மனைவி பேசக்கூடிய அந்த நம்பர்ல இருந்து கணவருக்கு அங்க வந்து பிரச்சனையும் தடையும் ஏற்படுத்துது. அப்ப ஒவ்வொரு விஷயத்துல இருக்கக்கூடிய இந்த எண்களை நாம் ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம வந்து நம்பர்களை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்பதான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் வழியையும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்ப அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம வந்து எடுக்கலாம். இதுல வந்து கர்ணநாதன் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். கர்ணநாதன், அடுத்து யோகி, இப்படியெல்லாம் நம்ம எடுக்கிறோம். அப்ப கர்ணநாதனை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணா எப்படி இருக்கு சார் அப்படின்னா, கர்ணநாதன் ஆறுலயோ எட்டுலயோ பன்னெண்டுலயோ மறைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த கர்ணநாதனை நம்ம வந்து தானம் செய்தால் சிறப்பு. அந்த கர்ணநாதனுக்கு உண்டான பொருட்களையோ அல்லது அந்த கர்ணநாதனுக்கு உண்டான மரம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்து அந்த மரத்தை நம்ம கொண்டு போய் நம்ம வீட்டுல வளர்க்க முடியல அப்படின்னா நம்ம தாராளமாக நம்மளுடைய கோயில் பக்கத்துல ஏதாவது கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலை கொண்டு போய் நம்ம வந்து நட்டு வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வளர்க்கணும். அதை வந்து பட்டு போக வந்து விட்டுறக்கூடாது, சரிங்களா? அப்ப கர்ணநாதன் வந்து நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். கர்ணநாதன் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணாலும் நம்மளுடைய எல்லாமே நன்றாக அங்க வேலை செய்யும். அப்ப இந்த போன் நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கர்ணநாதன் அல்லது யோகி அல்லது அவயோகி இப்படியெல்லாம் நம்ம வந்து கணக்கெடுக்கணும். அதுவும் இல்லாம நீங்க வந்து இன்னமும் சில விஷயங்கள் உள்ளே இருக்கிறது, இன்னமும் எவ்வளவு விஷயங்கள் உள்ளே இருக்குது ஜாதகத்தில். இதில் நாங்கள் தேடி கண்டுபிடித்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குபேரன். அப்ப உங்களுடைய குபேரன் யார் என்பதை முதல்ல தெளிவா நம்ம வந்து எடுக்கணும். அந்த குபேரனை நம்ம வந்து கையில பிடிச்சிட்டோம் பிடிச்சோம்னாலே போதும். அந்த குபேரனை கையில பிடிச்சோம்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து வேகமாக போகலாம். அந்த குபேரனை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை எண்கள் மூலமாக நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யலாம் அப்படின்றதான் நம்மளுடைய இந்த ஜோதிடத்தில் ஒரு ஆய்வு அப்படின்னு நம்ம எடுக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது குபேரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியம் வரும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அவருக்கு வந்து குபேரனாக அங்கே அந்த இடத்துக்கு வருவார். அப்ப அந்த குபேரனை நாம் கணக்கிட்டு சரியான ஒரு கணக்கிட்டு அதை நாம் எடுத்து பயன்படுத்தினால் அடுத்த கட்ட வாழ்க்கையில வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நாம போகலாம். இப்ப எல்லாருமே வந்து எண்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறார், ஆழ்ந்த விதத்துல இருக்கிறார். எனக்கு எண்பத்தி எட்டு கிடைக்குமா சார்? அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, இந்த எண்பத்தி எட்டு கிடைக்குமா சார் அப்படின்னா ரொம்ப பேர் கேட்கிறாங்க. அந்த எண்பத்தி எட்டு என்ன வேலை செய்யும்ன்றது ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கிறாங்க. எண்பத்தி எட்டு அப்படின்றத முதல்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எண்பத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண்பத்தி எட்டு யாராருக்கெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண்பத்தி எட்டு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சனி பகவான் சனி பகவான் தான் நம்மளுக்கு வந்து அங்க வருவார். அப்ப அந்த சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகியாகவோ அல்லது கர்ணநாதனாகவோ வரும் பட்சத்தில் நீங்க வந்து அதை நீங்க வந்து ஆக்டிவேட் செய்யும் போது அதில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து அதன் பிறகு பயன்படுத்த வேண்டும். இதுல எனக்கு தான் கர்ணநாதன் சரிதான் சார், அது நல்லா இருக்குமே சார் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்ப நினைத்து நீங்க வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து அங்க பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இருக்கக்கூடிய அங்க அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய வேற ஒரு, அதாவது நம்ம சொல்லக்கூடிய இந்த குபேரன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த விஷயங்களை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு ரிலீஃப் ஆயிடும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நல்ல எண்களை, அதாவது அனைத்துமே உங்களுக்கு ராஜநிலையில நல்ல நம்பராக தான் எடுத்து கொடுப்பாங்க. ஆனா அந்த ஜாதகருக்கு அது வேலை செய்யுமா அப்படின்றத நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த எண்கள் நமக்கு வேலை செய்யல அப்படின்னாலும் அந்த நம்பர்களை நம்ம எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு நமக்கு வேற நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மாதிரியான எண்களை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது அடுத்த கட்ட வாழ்க்கையில வளர்ச்சிகள் அப்படின்றது மென்மேலும் கண்ணில் நம்ம வந்து நல்லாவே பார்க்கணும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும். அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்குள்ள கொண்டு வரும். குபேரன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த குபேரன் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துலதான் அந்த குபேரன் அப்படிங்கிறது ஒளிந்து கொண்டிருக்கிறார். அப்ப ஒளிந்திருக்கக்கூடிய இந்த குபேரனை நாம் முதல்ல எடுக்க வேண்டும், கணக்கிட்டு எடுக்க வேண்டும். கணக்கிட்டு எடுத்து அதை நாம் வந்து கரெக்டா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த குபேரனை நாம் எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி நாங்க எங்களுடைய அதாவது நாங்கள் எங்கள்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு நாம் வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அதை எப்படி பயன்படுத்தணுன்ற விஷயத்தை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்ப அந்த விஷயங்களை நம்ம சரியா பயன்படுத்தும் போது வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாகவே தெரிகிறது என்பதை இந்த உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற விஷயங்களை அடுத்த கருத்தரங்கத்தில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். என்னுடைய போன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை தொடர்பு கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கும் தொண்ணூத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது இந்த எண்ணுக்கு நீங்க அழைத்து தாராளமாக உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கும் வாட்ஸ்அப்ல நீங்க வந்து பதிவு பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். நேரடியாக போன் பண்ணி தயவு செய்து கேட்க வேண்டாம். வாட்ஸ்அப்ல நீங்க வந்து போட்டு நீங்க அந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் தெரியும்னாக்கும் நீங்க அதை போட்டு கேட்டறியலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்து சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூர் ராஜநிலை மற்றும் பாரம்பரிய பாலமுருகேஸ்வர். நன்றி.